உன்னதமானவருக்கே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுடைய சீசர்கள் 12 பேர். அந்த 12 சீசர்களுடைய கடைசி காலங்களை குறித்து ஒவ்வொரு வீடியோக்கள் மூலமா நம்ம பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு யாரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பர்த்தலோமியை குறித்து நம்ம பார்க்க போகின்றோம். அப்போஸ்தலனாகிய பர்த்தலோமியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா நாத்தான்வேல். மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூன்று சுவிசேஷத்திலையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பர்த்தலோமியு என்று சொல்லக்கூடிய அந்த பெயர் இடம்பெற்றிருக்கும். ஆனா யோவான் சுவிசேஷத்துல மாத்திரம் யோவான் எழுதுகின்ற பொழுது நாத்தான்வேல் என்று சொல்லி குறிப்பிடுவார். நாத்தான்வேல் என்று சொன்னால் விவசாயினுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அந்த அர்த்தத்தை குறிக்கின்றது. இந்த நாத்தான்வேலுக்கு கிட்டத்தட்ட 6 சகோதரர்கள் உண்டு. 6 சகோதரர்களுமே நோய்வாய்ப்பட்டு இறந்ததாக நம்ம பார்க்கின்றோம். இந்த 6 சகோதரர்களும் இறந்ததுனால முழு குடும்பத்தையும் கவனிக்கக்கூடிய பொறுப்பு அந்த சின்ன வயதுல இருக்கும் பொழுதே இவருடைய தலையில சுமத்தப்படுகின்றது. ஆனாலும் அந்த கடமைகளை அவர் செய்து வருகின்றார். இன்னொன்னு, இந்த நாத்தான்வேலை குறித்து நம்ம பார்க்கின்ற பொழுது என்ன காரியம் அப்படின்னா, இந்த நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்து அழைப்பதற்கு முன்பதாகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில அந்த பக்தியில அவர் தேறினவராக இருந்தார். இப்போ பிலிப்பு ஆண்டவரிடத்தில் அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது ஆண்டவர் அந்த நாத்தான்வேலை பார்த்து சொல்லுகின்ற பொழுது கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி அழைப்பார். அத்திமரத்துக்கு கீழாக நீ இருக்கும் பொழுது உன்னை கண்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே நாத்தான்வேல் அறிக்கை இடுகின்றார், நீதான் உண்மையான தேவனுடைய குமாரன், நீரே இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி பேதுரு அறிக்கையிடுவதற்கு முன்பதாகவே இவர்தான் தேவனுடைய குமாரன் என்பதை அந்த ஆண்டவரை பார்த்த உடனே இந்த நாத்தான்வேல் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு ஆவிக்குரிய பக்தியில அவர் அதிகமாக அந்த இயேசு கிறிஸ்து உன்னுடைய சீசராக மாறுவதற்கு முன்பதாகவே அவர் அப்படிப்பட்ட ஒரு பக்தியில அவர் இருந்தது நம்ம பார்க்கின்றோம். இப்ப இவருடைய கடைசி கால ஊழியங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வலடிஸ்லா மைக்கேல் செலஸ்கி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் 30 வருடம் அவர் ஆராய்ச்சி செய்து அவருடைய ஊழியத்தினுடைய அந்த குறிப்புகளை சொல்லுகின்ற பொழுது பல இடங்களுக்கு அவர் பல நாடுகளுக்கு அவர் சென்று ஊழியத்தை செய்தார். அதுலேயும் குறிப்பா என்ன அப்படின்னா, குணமாக்குற அந்த ஒரு சுகம் அளிக்கக்கூடிய அந்த வரத்தை பெற்று சுகமளிக்கக்கூடிய அந்த ஊழியத்தை அவர் அதிகமாக செய்ததை அவர் குறிப்பிடுகின்றார். காரணம், அவருடைய சகோதரர்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்ததுனாலயா என்னன்னு தெரியல, ஆனா அந்த ஊழியத்தின் மீது அந்த குணமாக்குகின்ற அந்த பணிகள், அந்த சோசியல் சர்வீஸ்ல தன்னை அதிகமாக அவர் இழைத்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை முன்னிட்டு அந்த காரியங்கள் எல்லாம் அவர் செய்து வந்தார். குறிப்பாக மெசொப்பொட்டோனியா, பெர்ஷியா, எகிப்து, பிரிஜியா, கருங்கடல் இந்த நாடுகளுக்கெல்லாம் அவர் சென்று ஊழியத்தை செய்தார். குறிப்பாக நம்முடைய இந்திய தேசத்திற்கும் அவர் வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்திய தேசத்துல வந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்யாண்பூர் பகுதியிலையும் சென்று அங்கேயும் சில காலங்கள் அவர் ஊழியத்தை செய்திருக்கின்றார். பிற்பாடு மகாராஷ்டிரா மாநிலத்திற்கும் அவர் சென்று அங்க இருக்கக்கூடிய பகுதிகளையும் ஊழியம் செய்துவிட்டு கோவா மாநிலத்திலையும் அவர் கடந்து சென்று ஊழியத்தை செய்துவிட்டு பிற்பாடு கடைசி காலங்கள்ல கிபி 60ஆம் நூற்றாண்டுகள்ல வந்து அர்மோனியா என்ற பகுதிக்கு அவர் கடந்து சென்று அங்கதான் 8 ஆண்டுகள் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை தீவிரமாக அவர் செய்திருக்கின்றார். இப்ப இந்த அர்மோனியா நாட்டுல அவர் இருக்கின்ற பொழுது 8 ஆண்டுகள் அங்க பகுதிகளெல்லாம் அவர் கடந்து சென்று ஊழியம் செய்கின்றார். இந்த வேளையில் நடக்கின்ற காரியம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டினுடைய மன்னன் பாலிமீசனுடைய மகள் வந்து ஒரு தீராத நோயினால அவங்க கஷ்டப்பட்டு வர்றாங்க. இதை அறிந்த நாத்தான்வேல் போய் அந்த மகளுக்கு காணப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த மகளை குணமாக்கி அவர் விடுவிக்கின்றார். இப்போ இந்த பாலிமீஸ் வந்து முழு குடும்பமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுறாங்க. இப்போ இந்த அர்மோனியா தேசம் முழுவதும் இந்த நாத்தான்வேலுடைய புகழ் பரவுது. அது மாத்திரமல்ல, அண்டை நாடுகளுக்கும் அவருடைய புகழ் கடந்து செல்கின்றது. அப்படி ஒரு அண்டை நாட்டுல இருக்கக்கூடிய ஏஸ்டியகஸ் என்று சொல்லக்கூடிய மன்னன் வந்து இவரை புகழ்ந்து நயவஞ்சகமாக ஏமாற்றி தன்னுடைய நாட்டுக்கு அவர் அழைத்து கொண்டு வந்து என்ன செய்யறார் அப்படின்னா, ஒரு தண்டனை அவருக்கு கொடுக்கின்றார். எப்ப நீ இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கின்றதுனால, அவர் செய்தது போல நீ செய்யறதுனால நீ அவரை போலயே மறி அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவர் இருக்கின்ற அந்த இடத்திற்கு அவர் சென்று அவரை பிடித்து ஊர் மக்களுக்கு முன்பதாக அடித்து துன்பப்படுத்தி பிற்பாடு என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவருடைய தோலை உரித்து அதுல எந்த அளவுக்கு சித்திரவதை செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு அவரை காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவரை காயப்படுத்தி மிக கொடூரமான முறையில அவ்வளவு வலியில அவ்வளவு சித்திரவதைகளை கொடுத்து கடைசியாக அவருடைய தலையை அவர்கள் வெட்டி மிக கொடூரமான முறையில அவங்க கொலை செய்தாங்க. இப்போ இந்த இக்கட்டான இந்த நிலைமையில கூட இந்த பர்த்தலோமியு என்று சொல்லக்கூடிய இந்த நாத்தான்வேல் செய்த காரியம், ஆண்டவர் ஒரு இமைப்பொழுது கூட அவர் மறுதளிக்கல. ஆண்டவருக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த கொடூரமான இந்த கொலையை செய்த அந்த ஏஸ்டியகஸ் மன்னன் வந்து இவர் மரித்ததுக்கு பிற்பாடு மிக ஒரு தீராத வியாதியினால அவர் கஷ்டப்பட்டு 30 நாட்களுக்கு பிற்பாடு இறந்தார் என்பதை நம்ம வரலாற்று மூலமாக அறிந்து கொள்ளுகின்றோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாத்தான்வேல் ஆண்டவருக்காக வைராக்கியமாக தன்னையே அவர் அர்ப்பணித்து செயல்பட்டது போல இன்னைக்கு இந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு அவரை போல நீங்களும் நானும் மரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சொல்லல. ஆனா பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்காக நம்மை எந்த அளவுக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கின்றோம். வந்ததை தின்று வறுமனை வாழ்ந்து விதி வந்தால் சாவோம் என்று வாழ்வது வாழ்க்கை அல்ல.
பரிசுத்த வாழ்க்கைக்காக உங்களை எந்த அளவுக்கு நீங்க தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க யோசித்து பாருங்க. ஒருவேளை அந்த பரிசுத்த வாழ்க்கையை வாழ முடியாம இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். தேவன் விரும்பாத செயல்களை என் சரீரத்திலிருந்து, என் சிந்தனைகள்ல இருந்து, என் இருதயத்திலிருந்து நான் அழித்து தெய்வீக பக்தியில நாள்தோறும் நான் வளர்வதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த நாத்தான்வேல் செய்ததை விட நம்ம கம்மியா தான் செய்ய போகிறோம். அந்த அர்ப்பணிப்பை நம்ம ஏறெடுப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.